Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே.
ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய பர்த்டே பேபிஸ் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய மன உறுதியை பார்க்கலாம். ஸோ சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு இருக்குங்க. அது மன உறுதி கண்டிப்பாக இருந்தால் தான் முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்க டெஸ்ட் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அது குறித்த விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் குரு பார்வையானது ராசியின் மீது விளக்கிறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. காரியங்களில் அதிகமான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுகிறதுங்க. இது தவிர ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் சிறப்பான வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. கடமை உணர்வோடு இன்னைக்கு நீங்க செயல்பட்டு உங்களது கடமைகளை சிறப்பாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். போதும் என்ற வாழ்விற்கு மனதின் உறுதியை நீங்கள் வந்து கொண்டு வர வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திருப்திப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அதனால நீங்கள் அதை பெரிதாகாமல் இருக்க முயற்சிகளை மேற்கொண்டு அதை உடனடியாக சரி செய்திட நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இல்லைன்னா அது கோர்ட் கேஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய பொறுப்புகள், பதவிகளும், அலுவலக பணிகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். எனவே செல்வாக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்துல அமைதியாக இருப்பீங்க. கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிற நண்பர்களே. அமைதியான குடும்ப வாழ்க்கை, கலகலப்பான குடும்ப வாழ்க்கை, சந்தோஷம் இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் பெரிய மனிதர்கள், விஐபிகளோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப வலுவாகவே இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கலாங்க. நீங்க ஏதாவது வெளியில போகணுன்ட்டு அவுட்டிங் போகணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த வந்து அவசர வேலைகள் காரணமாக ரத்தாகலாம். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் பொறுமையை கடைபிடிங்க, கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா அதை தன்னலமற்ற ஒரு சேவைக்கு நீங்கள் ஒதுக்கணுங்க. அந்த மாதிரி ஒதுக்குனீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த மகிழ்ச்சியையும் அதிகமான ஆனந்தத்தையும் தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில சுபகாரிய விவாக பேச்சுகள் எல்லாம் சிறப்பாக கைகூடுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அக்கம் பக்கம் இருக்க நண்பர்கள் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக இருக்குங்க. அண்டை வீட்டார் ஒத்துழைப்பு உண்டு. மனதிற்கு அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. புதிய புதிய வாய்ப்புகள் அலுவலக பணிகள் கிடைக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கு. எனவே பெண்டிங்க என்ன வேலைகள் இருக்குன்னு எழுதி வச்சு நீங்க செயல்படுத்துங்க. எந்த செயலையும் நீங்க செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. வம்பு வழக்குகள் சார்ந்த பஞ்சாயத்துகள்ல இன்றைய தினம் திடீர்னு சில நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள்ல உங்களுடைய கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளுங்க. தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய ஊடல் வந்து மறைந்து மிகச்சிறப்பாக மனமகிழ்ச்சியை பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் சிகை அலங்காரம் அல்லது மசாஜ் போன்ற செயல்களில் அதிக நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்றைக்கி யூஸ் பண்ணலாங்க. ரக்கீஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே பஞ்சாயத்தில் உங்களுக்கு சாதகமாகும். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அதுக்கு உங்களுடைய கூட்டாளிகள்லாம் ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு திருப்பம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க பெண்டிங்கான வேலைகளை முடிப்பதற்கு உகந்த நேரங்கிறதுனால எது எது வேலையெல்லாம் நிலுவையில் இருக்கோ அது எல்லாத்தையும் இழுத்து போட்டு இன்னைக்கு செய்யலாம். எல்லாத்தையும் எழுதி வச்சு இன்னைக்கு செயல்படுத்துங்க. வெற்றிகரமாக முடிக்க முடியும். அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருங்க. எனவே வாய்ப்புகள் நிறைந்த நாள், பெண்டிங்கை முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அது எல்லாமே உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே தருவாங்க. எனவே வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.